Hi, welcome to all. இன்னைக்கு 1 Minute Video என்ன டாபிக் பார்க்க போகிறோம் ஜாஸ்?
இன்னைக்கு வந்து தொப்புளை சுற்றி நல்லெண்ணெய் வைக்கிறனாலையும் மசாஜ் செய்கிறனாலையும் என்ன நன்மைகள்னு பார்க்க போகிறோம் ரோஸ். இப்போ வந்து அடி வயிற்றுல ஏதாவது வலி இருக்குது, சூடு காரணமாக நமக்கு அடிவயிறு ரொம்ப வலிக்கும். அந்த டைம் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் வந்து அடி வயிற்றை சுற்றி நல்லா தேய்ச்சிக்கிட்டாலோ இல்லை நைட் டைம் தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா அந்த சூடை நல்லா குறைச்சி கொடுக்கும். மாதவிடாய் காலத்தில் அதிகமாக சூடுனாலையும் அந்த வயிற்று வலினாலையும் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. அப்போவும் நல்லெண்ணெய் தேய்ச்சிட்டு படுத்தீங்கன்னா அந்த வலி குறைஞ்சிரும். இப்போ நல்லெண்ணெயில் வந்து மசாஜ் செய்கிறதுனால உடல் சூட்டையும் குறைக்கும், உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியம் சொல்லி நிபுணர்கள் வந்து இதை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ இதை தேய்ச்சிக்கிட்டு இப்போ இதை நம்ம தொடர்ந்து தேய்க்கிறனால நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம உடம்புல வந்து முக்கிய நரம்புகள்னு ஒன்று இருக்குது. அந்த நரம்புகள் பேர் வந்து தமனி. தமனிக்கு தொடர்பாக இருக்கிறத வந்து முக்கிய புள்ளியாக அதை வந்து குறிப்பிட சொல்கிறாங்க. ஸோ நம்ம செரிமானத்தன்மையும் மேம்படுத்தி முக்கியமான மைய பகுதியையும் நம்மளுக்கு தொப்புளை சுற்றி நல்லெண்ணெய் வச்சோம்னா அந்த ஹீட்டை குறைச்சி நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறோம், உடலையும் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறோம். இப்போ வந்து நம்ம தொடர்ந்து அந்த தொப்புளையும் சரி ஃபேஸில் தடவுனா எப்படி வந்து பளபளப்பாக இருக்குமோ அதே மாதிரி தொப்புளை சுற்றி நம்ம தடவுறனால நம்ம ஃபேஸும் பளபளப்பாக மாறுறதுக்கு வந்து ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பருக்கள் வராமல் இருக்கிறதுக்கு நமக்கு வந்து ரொம்பவே வாய்ப்பாகவும் இருக்குது. சருமத்தையும் ரொம்ப ஆரோக்கியமாக இதை வச்சுக்கிறோம். ஸோ எங்கள் 1 Minute வீடியோக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Thank you.
Thank you.